பாழாகும் உன் சௌரியம் ராவணேசா பலிக்காதும் காரியம் பகராதே வீரியம் பாழாகும் உன் சௌரியம் ராவணேசா பலிக்காதும் காரியம் பகராதே வீரியம் பாழாகும் உன் சௌரியம். பலிக்காது உன்னுடைய காரியம். நீ என்ன நினைச்சிட்டு இருக்கியோ அது பலிக்காது, பலிக்காது உன் காரியம். பகராத வீரியம், எனக்கு தான் வீரம் இருக்கு, நான் தான் பண்ணி முடிப்பேன்னு நினைச்சிட்டு தலைகண்ணை பிடிச்சி ஆடாத, உன்னால் பண்ண முடியாது. பாழாகும் உன் சௌரியம், நீ எந்த சௌரியத்தோடு இருக்கியோ சௌரியங்கள்லாம் உன்னை விட்டு போயிடும். அதனால நீ உனக்கு என்ன ஏற்பட போகிறது தெரியுமா? இப்போ ஆபத்து தான் உனக்கு ஏற்பட போகிறது. பலிக்குமே உன் பத்து தலைக்கு பாக்கு வந்தது, பலிக்குமே உன் பத்து தலைக்கு பாக்கு வந்தது, பலிக்குமே உன்னுடைய 10 தலைக்கு ஆபத்து வரப்போகிறது, அது தெரிஞ்சுக்கோ. பலிக்குமே உன் பத்து தலைக்கு பாக்கு வந்தது, மலைக்காதே இடுக்கினை விலைக்கு நீ வாங்கிட்டால், மலைக்காதே இடுக்கினை விலைக்கு நீ வாங்கிட்டால் பலிக்காதும் காரியம் பகராதே வீரியம் பாழாகும் உன் சௌரியம். பலிக்குமே உன் பத்து, உன்னுடைய 10 தலையும் இருக்கிற இடம் தெரியாத போக போகிறது. தலைக்கு பார்க்க வந்ததுன்னா உனக்கு தான் முதல் தாம்பூலம்னு சொல்கிறா இல்லையோ, கோபத்தில் வந்ததுன்னா உனக்கு தானே முதல் தாம்பூலம் அந்த மாதிரி ஏற்பட்டதுன்னா நீ தான் காரணமானவன் அர்த்தம், உன்னை முதல்ல ஒழிச்சு கட்டுறேன்னு அர்த்தம். அதனால் பலிக்குமே உன் பத்து தலைக்கு பாக்கு வந்தது, மலைக்காதே இடுக்கினை, மலைச்சு போகாத, நீ தானே ரொம்ப விலை கொடுத்து வாங்கின இல்லையா, அவள் பாட்டுக்கு எங்கேயோ இருந்துட்டு இருந்தா அவளை தூக்கி கொண்டு இங்கே வச்சியே, அதனால நீனே விலைக்கு வாங்கிட்ட. அதனால என்ன ஆக போகிறதுன்னா உன்னுடைய சௌரியங்கள்லாம் குறைய போகிறது, உன் 10 தலை போக போகிறது, நீ எல்லாத்தையும் இழக்க போகிற அப்படிங்கிறத சொல்கிறார். அதனால் மலைக்காதே இடுக்கினை விலைக்கு நீ வாங்கிட்டால் பலிக்காதும் காரியம் பகராதே வீரியம் பாழாகுமுல் சௌரியம் ராவணேசா பலிக்காதும் காரியம். ஜானகி யாருன்னு நினச்சிட்டு இருக்க, ஸீதையை யாருன்னு நினச்சிட்டு இருக்க தெரியுமா? யார் தெரியுமாவோ? ஜானகி என்பதோர் தையலாள் பெண் பாம்பு, ஜானகி என்பதோர் தையலாள் பெண் பாம்பு, தன்னை இச்சித்தேனோ செய்கின்றாய் வீண் வம்பு, தன்னை இச்சித்தேனோ செய்கிறாய் வீண் வம்பு. ஆனாலும் உன் குலத்தை அழிக்கும் கோடரி காம்பு, ஆனாலும் உன் குலத்தை அழிக்கும் கோடரி காம்பு. அவளே என்று இயம்பினேன் என் சொல்லை நீ நம்பு. பலிக்காதும் காரியம் பகலாதே வீரியம் பாழாகும் உன் சௌரியம் ராவணேசா. ஜானகி என்பதோர் தையலாள் பெண் பாம்பு. முதலே சொன்னார் இல்லையா, பாம்பு கிட்ட விளையாடாத, மடியில யாராவது போட்டு விளையாடுவாளான்ற. அது மாதிரி ஜானகிங்கிறவ சீதைங்கிறவ தையலாள், ஆனா பெண் பாம்பு அவ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நீ ஏன் அவளை போய் ஹிம்சிக்கிற? தன்னை இச்சித்தே ஏனோ செய்கின்றாய் வீண்வம்பு. ஏன் வீண்வம்பு? எப்படி பிராசத்தை அமைக்கிறார் பாருங்கோ. வீண்வம்பு உன் குலத்தை, ஆனாலும் நான் இப்ப சொல்றதை கேட்டுக்கோ, ஆனாலும் உன் குலத்தை அழிக்கும் கோடரி காம்பு. இவளாலதான் உன் குலமே அழிய போறதுங்கிறார் கோடரி காம்பு. ஆனா நான் இப்ப அவளேன்னு சொல்றேன், இயம்பினேன் என் சொல்லை நீ நம்பு அப்படின்னு முடிக்கிறார்.